Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் திறனாய்வாளர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் Karthikeyan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
மத்திய அமைச்சர் Nirmala Sitharaman பல்வேறு நேரங்களில் தமிழ்நாடு குறித்து சர்ச்சையான விவாதங்கள், உரையாடல்கள் போயிட்டு இருக்க நேரத்தில் திராவிடம் என்பது பிரிவினைவாதம் அப்படிங்கிற ஒரு வாதத்தை வச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே ஆளுநரும் இதே மாதிரி டோனில் தான் திராவிடம் தப்பு, கம்யூனிசம் தப்பு, தமிழ்நாடு தப்பு இப்படிலாம் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. மாநிலங்களே இருக்கக்கூடாதுலாம் பேசினார். நீங்கள் இந்தியான்னு மட்டும் நினைங்க, ஏன் மாநிலங்கள்னு. இப்போ Nirmala Sitharaman அவர்கள் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு அமைச்சருங்கிற பொறுப்பில் வேற இருக்கிறாங்க, கட்சிக்காரராக மட்டும் இல்லை, அமைச்சர்னா எல்லோருக்கும். ஏன் இவங்க வந்து இப்போ மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி சர்ச்சையை உண்டு பண்ணுறாங்க? இது என்ன ரீசனாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இது என்னன்னா, அவங்க கொள்கையை தவிர மாற்றுக் கொள்கை, அந்த இந்துத்துவா நேஷனலிசம் இருக்கு இல்லையா, அந்த இந்துத்துவ தேசியவாதத்திற்கு எதிரான முரணான நேர் எதிரான ஒரு கொள்கை தான் வந்து பெரியாரியல், அம்பேத்கரியல். அப்போது அந்த சனாதன எதிர்ப்பு பேசக்கூடிய இந்த தத்துவத்தை வந்து அவர்கள் வந்து மக்கள் மத்தியில் எப்படின்னு ஒரு சித்தரிக்க விரும்புகிறாங்கன்னா, ஒரு தேசத்திற்கு எதிரானவர்கள்னு சித்தரிக்க விரும்புகிறார்கள். அதுதான் அவங்க தொடர்ந்து பேசுறது. அது நீங்கள் சட்டமன்றத்தில் முதல்ல ஏன் தேசிய கீதம் பாடல, ஒரு தடவை கடைசியில் தான் பாடுறீங்க, ரெண்டு தடவை பாடணும், மூணு தடவை பாடணும்னு சொல்கிற கதைகளாகட்டும், இல்லை இவர்கள் வந்து சொல்றது போல் திராவிடம் என்பது வந்து ஒரு நீர்த்து போனது, இல்லை திராவிடம் என்பது ஒரு மக்கள் தேசியத்துக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி சித்தரிப்பது எல்லாமே அடிப்படையில் தங்களுடைய கொள்கை எதிரிகளை மக்கள் மத்தியில் வந்து தேசத்துக்கு எதிரானவங்க, இவங்களாம் ஆன்டி இண்டியன், சிம்பிளாக ஆன்டி இண்டியன் அப்படின்னு வந்து மக்கள் மன்றத்தில் ஒரு ஒரு டயலாக், ஒரு டிஸ்கோர்ஸை உருவாக்குவதற்கான ஒரு முயற்சியை தொடர்ந்து அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க, இன்று நேற்றல்ல. அப்போ அந்த பிரிவினையை தூண்டுறாங்கன்னா, அப்போ நீங்கள் உலகளவில் நீங்கள் நம்ம சரித்திரம் நமக்கு சொல்கிறது என்ன, இது போன்ற பாசிசத்தை கையில் எடுப்பவர்கள், சர்வாதிகாரத்தை வந்து கையில் எடுப்பவர்கள், இல்லை அதிகார குவியலை வந்து விரும்புபவர்கள் எல்லோருமே பயன்படுத்துகிற ஒரே ட்ரம்ப் கார்டு வந்து தேசபக்தி, தேசியம்தான், நேஷனலிசமும் பேட்ரியாட்டிசம் தான். அப்போ அவர்கள் வந்து கன்வீனியண்ட்டாக அதுக்குள்ளே ஒளிந்துட்டு இதை எதிர்க்கிறவங்க எல்லாரும் வந்து ஒன்று தேச விரோதிகள், இல்லை இதற்கு எதிர்மறையான சிந்தனை கொண்டவர்கள் எல்லாருமே தேச விரோதிகள். நீங்கள் அமெரிக்காவில் வந்து கம்யூனிசம் பேசுனீங்கன்னா நீங்கள் வந்து நாட்டிற்கு எதிராக சதி செய்யக்கூடியவர்ன்ற பார்வை தான் உண்டு எப்போவுமே. அப்போ அந்த கொள்கைக்கு எதிராக பேசினா அங்கே நீங்கள் தேச விரோதி. ஹிட்லருடைய ஆட்சியிலேயும் அதே போல தான், நீங்கள் கம்யூனிசம் பேசியவர்கள் எல்லோருமே தேசிய விரோதிகள் தான். இதே தான் நாம் பிரிட்டன்லேயும் நம்ம பார்த்தோம். இங்கேயும் வந்து இப்போ இருக்கக்கூடிய இந்துத்துவா நேஷனலிசம் இருக்குல்ல, எல்லாம் ஒற்றைத்தன்மை அப்படின்னு சொல்லி பழமைக்கு நோக்கி இந்த நாட்டை இட்டு செல்கிற இந்த தத்துவம் இருக்குல்ல, அதற்கு எதிராக யாராவது வந்து ஒரு முற்போக்கான ஒரு நவீன சிந்தனையை, ஒரு சமத்துவம் பேசுகிற சிந்தனையை, ஒரு ஈக்விட்டியை ப்ரப்போஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களை எல்லாத்தையும் வந்து ஒரு தேச விரோதிகளாக மக்கள்கிட்ட சித்தரிக்கிறதுன்றது அவங்களோட ஒரு யுக்தி. சரி, நான் என்ன கேட்குறேன், திராவிடம் பேசுறதுனால தமிழ்நாடு தான் தேச விரோதி, நிதி பகிர்வில் வந்து மாற்றாந்தாய் மனப்பான்மை இருக்குது, வட மாநிலங்களுக்கும் இங்கேயும் இது மொத்தத்துக்கு வேறுபாடு இருக்குன்னு DK Suresh சொல்றாரு. ஒரு நாடாளுமன்ற MP, DK சிவகுமாருடைய சகோதரர், தேசிய கட்சி காங்கிரஸ் உறுப்பினரே சொல்றாரு.
அவர் தேசிய கட்சி,
அவர் எந்த திராவிடம் பேசினார்? அவர் திராவிடம் பேசல. இங்கிருந்து போராடிட்டு வந்தார்ல போய் பினராயி விஜயன் டெல்லியில், அவரும் இதே தானே சொன்னார்.
அவர் தேசிய கட்சி.
அவர் தேசிய கட்சி, அவர் மார்க்சிஸ்ட். அப்போ இவங்க அப்போ என்னன்னா அடிப்படையில் யாரெல்லாம் தன்னோட உரிமையை பேசுகிறாங்களோ, யாரெல்லாம் வந்து இவர்களுடைய அயோக்கியத்தனத்தை அம்பலப்படுத்துகிறார்களோ, யாரெல்லாம் இவர்களுடைய பொய்மையை இல்லை பிற்போக்குத்தனத்தை அம்பலப்படுத்துகிறாங்களோ அவங்களெல்லாம் வந்து ஈஸியாக வந்து ஒரு ஸ்டாம்பை குத்திடுறது, இவங்கெல்லாம் தேச விரோதிகள், பிரிவினைவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் அவர்களுடைய யுக்தி. இதைத்தான் காலங்காலமாக அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இல்லை, இப்போ பேச வேண்டிய அவசியம் என்ன? சம்மந்தமே இல்லாமல் தமிழ்நாடு குறித்து திராவிடம் குறித்து அவ்வப்போது பேசுகிறாங்க. இப்போ ஏதாவது உரையாடல்.
இப்போ நீங்கள் சிம்பிளான எக்ஸாம்பிள், காமராஜர் அரங்கத்தில் விடுதலை சிறுத்தைகளும் இல்லை மார்க்சிஸ்டுகளும் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்க மாநாட்டில் உதயநிதி ஸ்டாலின் போகிற போக்கில் பேசின ஒரு வார்த்தை மத்திய பிரதேச தேர்தலையும் வந்து வட மாநிலங்கள்லையும் வந்து பேசுபொருளாக வச்சுருந்தாங்க இல்லையா? உதயநிதி ஸ்டாலின் பேசியதற்கும் காங்கிரஸுக்கும் என்ன சம்பந்தம்? காங்கிரஸ் கட்சி வந்து அந்த கூட்டணியில் இருக்கிறதுனால என்ன ரெண்டு பேத்துக்கு ஒரே கொள்கை இருக்குமா? இல்லை இல்லை. அப்போது அதை ஏன் வந்து பேசுபொருளை வச்சுருந்தாங்கன்னா அது அவங்களுக்கு வசதியாக இருந்தது. இதை வைத்து மதவாத அரசியல் பண்ணுவது எளிது, வெறுப்பு அரசியல் செய்வது எளிது, பிரிவினை அரசியல் பேசுவது, மக்களை பிரித்தாள்வது எளிது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரும்பான்மைவாதம் பேசுறது ஈஸியாக இருந்துச்சு, அதனால பயன்படுத்திக்கிறாங்க. அதே போல தான் இதுவும். இப்போ வந்து DK Sivakumar பேசுனதை வந்து தேசத்துக்கு எதிராக பேசுகிறாருன்னு சொல்லிட்டு பேசுனாங்க இல்லையா, DK Suresh பேசுனதை. அதே மாதிரி இங்கே வந்து ஒரு கருத்தை வந்து நீங்கள் திராவிடன்ற டிராவிடியன் மாடல்னு சொல்லிட்டு எங்களுடைய உரிமையை மறுக்கிறீங்கன்னு சொன்னால் அது DK சுரேஷாக இருந்தாலும் சரி, ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, இல்லை பினராயி விஜயனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் உங்களை நீங்கள் வந்து பிரிவினைவாதிகள், நாட்டுக்கு எதிரானவர்கள்னு சொல்லி சித்தரிக்கிறது வந்து அந்த மக்கள்கிட்ட அங்கே இது வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் சொன்னால் சிரிச்சிருவான். இப்போவே அவங்க அந்த பேசுனதுக்கு எல்லாரும் சிரிக்க தான் செய்வாங்க. இங்கே திராவிடங்க வந்து 67லேருந்து பேசிகிட்டு இருக்காங்க. 67க்கு முன்னாடி 49லேருந்து பேசுகிறாங்க. பெரியார் அதுக்கு முன்னாடி இருந்து பேசுகிறார். நீதி கட்சி 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து பேசுது. ஆனால் அயோத்திதாசரும் அப்போ இருந்தே பேசுகிறார். அப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அதை ரசிக்கிறவன்கிட்ட வந்து இங்கே பேசுனீங்கன்னு எடுபடாது. ஆனால் இதை பேசக்கூடிய இடம் மற்றும் பேசக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றிய அமைச்சர் பேசுறதுன்றது இங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு பேசுறது இல்லை. பேசுறது வந்து இங்கே இருக்கக்கூடிய தங்களுடைய கொள்கையை எடுத்து செல்லக்கூடிய ஆட்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது ஒன்று, இது இந்த லைனில் பேசணும்னு. பெரும்பான்மையாக அவர்கள் யாரை நோக்கி இந்த கருத்துக்களை வைக்கிறாங்கன்னா, பார்த்துட்டு இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறோம் தமிழ்நாட்டில், கர்நாடகாவில் இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க, கேரளாவில் அப்படின்னு சொல்லி மத்திய பிரதேசத்துலேயும் ராஜஸ்தான்லேயும் சத்தீஸ்கர்லேயும் உத்தரப்பிரதேசத்துலேயும் பீகார்லேயும் அங்கே தான் இந்த கருத்தை வந்து பெருசாக கொண்டு போகிறாங்க. அதைத்தான் வந்து அவங்க செய்ய நினைக்கிறாங்க. அவங்க அரசியலே வந்து அந்த 10 மாநிலத்துக்குள்ளே தானே சுருங்கி இருக்கு.
அதை தாண்டி அவங்களுக்கு அரசியலே கிடையாது. தென் மாநிலங்களில் அரசியலே இல்லை தானே. இப்போதான் ஏதோ கர்நாடகா மட்டும் இருந்துச்சு, அதுவும் இழந்துட்டாங்க. அப்போ இவங்களுடைய அரசியல் எங்கெல்லாம் வந்து எடுபடி செல்லுபடி ஆகுதோ அந்த இடத்துல வந்து அந்த அரசியலை வந்து விற்கிறதுக்கு அதோட சேலபிலிட்டி, அதை ஏற்புத்தன்மையோ இல்லைன்னா அதை வந்து இப்போ நல்லா மார்க்கெட் பண்ணுறதுக்காக பயன்படுத்துகிற யுக்திகளில் ஒன்று தான் இது. அதனால தொடர்ந்து இந்த திராவிடத்தை வந்து இந்திய நீங்கள் திராவிடம்னு சொல்லும் பொழுது திராவிடம் பேசக்கூடிய சமத்துவத்தை, சமூக நீதியை இதையெல்லாம் வந்து மறுதளிச்சு பேசணும் அப்படின்னு பேசுனீங்கன்னா அவங்க அம்பலப்பட்டுருவாங்க. திருப்பியும் வேதத்துக்கும் எதிரான, வேத மதத்திற்கும் இங்கே இந்த இதுக்கும் எதிரான ஒரு அந்த போர்ன்றது மீண்டும் ரிவைவ் ஆகும். அது ஏற்கனவே எப்பவுமே லைவாக தான் இருந்துட்டு இருக்கு. அப்போ அது பேசும்போது என்ன ஆகும்னா அவங்க அம்பலப்பட்டு போயிடுவாங்க. உடனே நம்ம கேட்குறாங்கல்ல, இங்கிருந்து கேட்குறாங்கல்ல, ஏன்னா வந்து நாங்கள் கோயிலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு கேட்குறாங்கல்ல, இங்கே எல்லாரும் கோயிலுக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு ஒரு அரசு வந்து சட்டத்தை கொண்டு வருது, ஆனால் ஏன்டா தடுக்கிறீங்கன்னு சொல்லி, இல்லை கோயிலையே நீங்கள் வச்சிருக்கக்கூடாது, அரசே வச்சிருக்கக்கூடாது, தனியார் கொடுத்துருன்னு பேசும்போது அப்போ அவங்க அம்பலப்பட்டு போகிறாங்க.
ஆமாம்
அதனால தான் இந்த திராவிடம் வந்து பிரிவினை தூண்டுகிறதுன்னு சொல்ல பேசக்கூடியவர்கள் யாருமே, அது நிர்மலா சீதாராமன் சரி, பாஜகவோ RSS எந்த வகையாக வந்தாலும் சரி, இவர்கள் யாருமே திராவிடம் வைக்கக்கூடிய அந்த கருத்தியலுக்கு எதிராக வலுவாக பேசுறது இல்லை. ஒரே வரியில டக்குன்னு முடிக்கிறது எங்கே வந்து முடிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா மதத்தை புண்படுத்திட்டாங்க, இல்லைன்னா தேசத்துக்கு எதிராக இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து எளிதாக வந்து மக்களோட அந்த அறிவுக்கு வந்து இப்போ தீனி போடுறது கிடையாது. மாறா அவங்களோட உணர்வுக்கு வந்து பயன்படுத்தி உணர்வுகளை தீனி போட்டு தூண்டி விட்டு அதில் அரசியல் ஆதாயம் காண நினைக்கிற ஒரு யுக்தி தான் இது. இதை வந்து அப்படியே ஜஸ்ட் லைக் that போகிற போக்கில் தூக்கி எறிஞ்சு புறந்தள்ளிட்டு தான் போவோம்.
இல்லை, இப்போ நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு ஏதேனும் ஒரு மக்களை சந்தித்து போட்டியிடுகிற ஒரு நிலை எதுவும் இருக்கா தமிழ்நாட்டில்? அந்த மாதிரி இது யோசிக்கிறாங்களா? ஏன்னா தொடர்ச்சியாக தமிழ்நாடு திராவிட கட்சிகள் இதை விமர்சிக்கிறத பிஜேபிங்கிறத ஒரு அமைச்சராக இருந்துக்கிட்டு அந்த கருத்துக்களை தொடர்ச்சியாக சொல்கிறாங்க. ராமர் கோயில் கட்டினா தமிழ்நாடு.
இல்லை, அது தெரியுது. நீங்கள் ஆஃப் லேட் வந்து அவங்க ரொம்ப அதிகமாக தமிழ்நாடு மேலே தங்களை கவனம் செலுத்துறாங்க, அதெல்லாம் உண்மைதான், யார் இல்லைன்னு மறுக்கலை.
ஆமாம், அது அது ஒரு அதிகமாக இருக்கு.
ஆனால் இன்று இருக்கக்கூடிய களத்தில் வந்து மோடியே இங்கே வரக்கு தயங்குறாரு.
Annamalai யை விட அதிகம் பேச
மோடி ராமநாதபுரத்தில் நிற்க போறாருன்னாங்க, இங்கே நிற்க போகிறாங்க, அங்கே நிற்க போகிறாங்க.
அது 6-7 மாசமா சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம், அவரே வரலையே. இது வரப்போகிற அதுக்கான வாய்ப்புகள் எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஸோ இங்கே பெரிய தலைவர்களே வரமாட்டாங்க. நிர்மலா சீதாராமன் அதுபோல் வந்து அவங்க கர்நாடகாலேருந்து நாமினேட் ஆகி வரக்கூடியவர். அவங்க நாமினேஷன் நான் சொல்கிறேன். அவர் பிறப்பால் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவராக இருந்தாலும் இங்கே ஒரு கிரவுண்டும் கிடையாது அவங்களுக்கு. அவங்க போய் நின்னாங்கன்னா இன்ஃபேக்ட் வர்ற 2 ஓட்டு குறைவாக தான் போகும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே இவர்கள் செய்யக்கூடிய அரசியல் மக்கள் மத்தியில், அது இவர்கள் செய்தாலும் சரி, இல்லை ராஜ்பவன்லேருந்து செய்தாலும் சரி, மக்கள் மத்தியில் எதிர்ப்பை தான் வந்து தூண்டுது. அப்போது இவங்களுடைய அரசியல் என்பது இங்கே எடுபடாதனால இந்த நேரத்தில் வந்து அவங்க இங்கே நிற்கவெல்லாம் மாட்டாங்க. மேபி அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கட்சியில் இருக்கக்கூடிய உட்கட்சி பூசலை சரி செய்வதற்கு ஒரு தரப்பு வந்து அம்மையார் நிர்மலா சீதாராமன் முதல்வர் வேட்பாளர் கிளப்பி விடுறது, இன்னொரு தரப்பு அண்ணாமலை முதல்வர் வேட்பாளர் கிளப்பி விடுறது, இதெல்லாம் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள அப்படி ஒரு சில கருத்துக்கள் நிலவுது.
ஓ, அண்ணாமலை வெர்சஸ் நிர்மலா ஓடுது.
அண்ணாமலை வந்து நிர்மலா சீதாராமன் அம்மையார் அவர்களுக்கு செல்வாக்கு கிடையாது. அவங்க ஒன்றிய நிதியமைச்சர், அவர்களுக்கு பிரதமரோடும் சரி, இல்லை உள்துறை அமைச்சரோடும் சரி, திரு அமித்ஷாவோ திரு மோடி அவர்களோடு வந்து இருக்கக்கூடிய ஆக்சஸ் ஜாஸ்தி. இவர் வந்து பிஎல் சந்தோஷ் மூலமாக அப்படியே வந்து சைடில் பைபாஸில் போய் தான் போகணும்.
ஆமா, அது சந்தோஷ்கே இப்ப அங்க பாஜகல பெரிய இடம் இல்லைங்கிற.
அப்போது அந்த அளவுக்கு அவருக்கு வீச்செல்லாம் கிடையாது. அதெல்லாம் அதனால தான் சொல்கிறேன் இவர்களுடைய வீச்சு என்பது ஜாஸ்தி. பட் இதெல்லாம் வந்து நீங்கள் காலத்துக்கு மாற்ற மாதிரி மாறிட்டு போகும். ஒரு சில மாதங்களில் மாறிட்டு போயிடும். நாளைக்கே கொஞ்சம் தேசிய தலைமை நினச்சுன்னா இந்த தேசிய கட்சிகளோட செயல்பாடு அப்படி தானே. நாளைக்கு வேணாம்னு நினச்சாங்கன்னா இந்த மாநில தலைவர்களை மாற்றிட்டு ராஜ்யசபா அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ஆளை போட்டு போயிடுவாங்க. எல்லா கட்சிகளையும் நான் சொல்கிறேன், இடதுசாரிகளை தவிர்த்து காங்கிரஸ், இவங்க பிஜேபி, உங்களுடைய செயல்பாடு எல்லாமே ஏறக்குறைய அப்படி தான் இருக்குது. அதனால் இதெல்லாம் பெரிய இதெல்லாம் கிடையாது. நீங்கள் இந்த அம்மா பேசுறது டோன்னு தானே வந்து Annamalai யும் பேசுறாரு, பாஜக இருக்கக்கூடிய மாநில தலைவர்கள் பேசுகிறாங்க, எல்லாரும் தான் பேசுகிறாங்க.
ஆமாம் ஆமாம். அப்புறம் எதுக்கு அவங்க தனியாக பேசணும், இவரே பேசிக்கிட்டு இருக்காரு. ஆளுநர் அதை தானே பேசுகிறாரு.
அதுதான் சொல்கிறது. அவங்களோட யுக்தி, அவங்களுடைய எதிர்வினையை வந்து இந்த பெரியாரியல் அம்பேத்கரியல் பேசக்கூடிய பொது உடைமை பேசக்கூடியவர்களுக்கு எதிரான அந்த கருத்தியல் ரீதியாக ஒரு எதிர்வினையை இப்படித்தான் ஆட்டுறாங்க. மக்கள்கிட்ட போய் கருத்தியல் ரீதியான வந்து விளக்கங்களை கொடுத்தா வந்து இவர்கள் பலவீனப்பட்டு போயிடுவாங்க. அதனால அதுக்கு பதிலாக மாறா இவர்களை வந்து யாரெல்லாம் வந்து மக்களுடைய சமத்துவத்தை பற்றி பேசுகிறாங்க, சமநிலையை பற்றி பேசுகிறாங்களோ அவங்களையெல்லாம் தேச விரோதிகளாக சித்தரிக்குதுன்றது ஒரு யுக்தியாக வச்சிருக்காங்க.
இப்போ இந்த கருத்தை பேசுறதுல ஆளுநர் அண்ணாமலை நிர்மலா கடையிலே போட்டி, யார் இதை அதிகம் பேசுறது?
ஆமாம் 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 ஆமாம்.
ஏன்னா இடையில ஆளுநருக்கு எதிராக அண்ணாமலை ஒரே ஒரு பேட்டி கொடுத்தாரு. நீங்க பாத்தீங்க, ஒரே ஒரு இடத்துல நீங்க எதுக்கு அரசியல் பேசுறீங்க?
ஒரு இடத்துல சொன்னாரு, நீங்க அடிக்கடி பேசக்கூடாது, அரசியல் பேசக்கூடாது, அதே மாதிரி ஆளுநர் இவ்வளவு முறை பத்திரிகையாளர்களை சந்திக்கூடாதுன்றதை பேசினாரு.
ஆமா ஆமா.
அதனால அது வந்து அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய சகோதர போர், அது
ஏன்னா Nirmala Sitharaman வந்தபோது கூட Annamalai யோட ரொம்ப நெருக்கமாக பேசின மாதிரி தெரியல.
அவசியம் இல்லை அவங்களுக்கு.
நயினார் நாகேந்திரன் தான் கூடவே இருந்தார் கோயில் போகும்போது கூட.
அது ஒன்று. ரெண்டாவது, அவங்களுக்கு அவசியம் இல்லை. அவங்க வந்து ஒன்றிய நிதியமைச்சர், அவங்க வந்து ரொம்ப செல்வாக்கான இடத்துல இருக்கக்கூடியவங்க, ரொம்ப சக்தி வாய்ந்த இடத்துல இருக்காங்க. இவர் வந்து பல மாநிலங்களில் இருக்கக்கூடிய தலைவர்கள் போல இவரும் ஒரு தலைவர், அவ்வளவுதான். ஒப்பீட்டளவில் வந்து Nirmala Sitharaman அம்மையார் அளவிற்கு இவர் வந்து இவரெல்லாம் வந்து அதில் பாதி கூட இருக்க முடியாது இவரால். இவர் ஒரு மாநில தலைவர், அவ்வளவுதான். அவர் ஆனால் வந்து she has the ears of Modi and Amit Shah. அவர் நினைத்தால் அவருக்கு ஒரு கருத்தை நேரடியாக போய் சொல்ல முடியும். இவர் போய் நேரடியெல்லாம் போய் அவ்வளோ சீக்கிரம் சொல்லிட முடியாது. டைமிங் அப்பாயின்மெண்ட்லாம் வாங்கணும். அவர்களுக்கு வந்து எளிதாக அந்த வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நபர். அவங்களோட எல்லாம் மோதி பார்க்கலாம் முடியாது. அப்படி இவர் நினைக்கவும் இல்லை, அதுதான் உண்மை.
கண்டிப்பாக பல்வேறு அரசியல் நிகழ்வுகள், டெல்லி தேசியம் இது எப்படி பார்க்குது, கார்ப்பரேட்டு கொள்ளை இதை எப்படி தேசிய கட்சிகள் மாநில கட்சிகள் அணுகுது, இதை தடுக்க முடியுமா போன்ற பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவாக பேசுனீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒன்றிய பொறுப்பில் இருப்பவர்கள் எப்படி தமிழ்நாட்டை குறித்து தொடர்ந்து கருத்துக்களை சொல்லி அதன் மூலம் என்ன கருத்துக்களை அவர்கள் முன்வைக்கிறார்கள் என்பது குறித்தும் உங்களுடைய பார்வைகள், உங்களுடைய அனுபவங்கள், பத்திரிகையாளராகவும் அரசியல் பகுப்பாய்வாளராகவும் இருந்து பல்வேறு கருத்துக்களை நம்ம ஜீவா டுடே பார்வையாளருக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.